அப்படின்னு ஒரு சின்ன கோவம். சரி சொல்ல, யார்ட்டையும் சொல்ல, அதோட ஃபோன் வச்சுட்டேன். திடீர்னு நீங்கள் உட்காந்துட்டு இப்போ வர்றாரு அவர். அதான் என் தங்கம். அது வேறு என்ன சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் கால் பண்ணல, அவரும் ஃபோன் கால் பண்ணல. ஆனால் புரியும், இல்லை அவனுக்கு டைரக்டர் கோகுலுக்கு இது தேவை, நான் போகணும், எனக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல வந்து நிற்கிற ஒரு ஆளாக இருப்பார். ஸோ அது எதுவாக இருந்தாலும் சரி, அது என்ன விஷயமா இருந்தாலும் he'll be there for me. So thanks. இந்த thanks சொல்ல தேவையில்ல, பட்டு thanks. Editor Selva Balaji தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார். நம்ம படத்தோட அவரும் பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி தான் இருப்பார். அண்டு ரொம்ப ஸ்டைலிஷான எடிட்டர். படமும் அதே மாதிரி தான் ஸ்டைலிஷாக கட் பண்ணியிருக்காரு. Thanks Selva. செல்வாவோட அசிஸ்டன்ட் ஆம்ப்ரோஸ்னு ஒருத்தர் இருப்பான், அவனையும் நான் கூப்பிட்டுருக்கணும் என் அசிஸ்டன்ட். ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப டெடிக்கேட்டட் ஹார்ட் ஒர்க்கிங் பண்ண பையன். அண்டு.